பரஞ்ஞானம் யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய அனைத்து நல்வுயிர்களுக்கும் சிவய நம. நிறைய உயிர்கள் வந்து அதுக்கு முன்னாடி குருநாதர் பாபா ஜெயா திருவடிகள் சரணம் சரணம் சரணம். நிறைய உயிர்கள் வந்து என்கிட்ட பேசணும், என்கிட்ட தொடர்புல இருக்கணும், அம்மா ஏதாவது வகுப்பு எடுப்பாங்களா, ஏதாவது தீட்சைகள் கொடுப்பாங்களா அப்படிலாம் வந்து கேட்குறீங்க. நான் கமெண்ட்ஸை கூட வந்து ஆஃப் பண்ணிருங்கன்னு சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் வருஷம் மட்டும்தான் அப்படின்ட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் அப்படிதான் நான் சொல்லியிருந்தேன் முன்ன இருந்தக்கூடிய யூடியூப்ல சேனல்களில் வந்து. ஏன்னா இப்படியே நான் குப்பை கொட்டிட்டே இருந்தேன்னா வச்சுக்கோங்க, இது குப்பை கொட்டுதல். குப்பைன்னா என்னது? நம்ம வீட்டுல கூட்டி கொட்டுற குப்பை கிடையாது சாமி சரணம். மனசுல இருக்கிற குப்பையை நான் சொல்றேன், எண்ணங்களான குப்பைகளை. அப்படியே நான் உங்களெல்லாம் உள்ளுக்குள்ள சுமந்துட்டே இருந்தேன்னா என் நிலை வந்து உங்க நிலையோட கலந்துரும். அதனாலதான் ஒதுங்கி ஒதுங்கி முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி வந்து நான் இருக்கேன். நிச்சயமா ஒரு நாள் சந்திப்போம் சுவாமி. எனக்கு ஒரு எண்ணம் இருக்கு, என்றாவது ஒரு நாள் நிச்சயமா உண்மையான நிலையை உங்க எல்லாருக்கும் காட்டணும் ஒரு பௌர்ணமிக்கு அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன். அது ஆகலாம், பல வருடங்கள் கூட ஆகலாம், ஆகட்டும். அதுக்குள்ள இந்த ஆன்மாவுக்கும் வந்து இன்னும் நிறைய சக்திகள் வந்து குருநாதர் கொடுக்கட்டும். ஏன்னா என்ன சொல்லிட போறேன் நான் உங்களுக்கு எல்லாருக்குமே, உங்களை உணருங்க, உங்களை உணருங்க, உங்களை உணருங்க. நான் யார் அப்படிங்கிறத உங்களை கேட்டுக்கோங்க. ரமண மகரிஷி ஐயா சொன்னபடி நம்ம யார், எதுக்கு பிறப்பெடுத்திருக்கோம், ஏன் தான் நம்ம பிறக்கிறோம், நம்ம ஏன் அம்மா கருவறையில அழியாம நம்ம ஏன் பிறந்திருக்கோம், பிறந்து இத்தனை வயசு முடி நம்ம என்ன செஞ்சோம், வயசு ஆகுதே, உடம்புக்கு தானே ஆகுது, ஆன்மாக்கு இல்லையே, ஏன், எல்லாமே உங்களுக்குள்ள கேட்டுக்கோங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு, அதாவது ஆன்மீகங்கிறது சுவாமி நம்ம கோவிலுக்கு போய் இந்த மாதிரி காவி இதெல்லாம் போட்டுட்டு இப்படிலாம் அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆன்மீகம் அப்படிங்கிறது உங்க ஆன்மா உணருது, அது அனுபவம் பெற்று உணரணும். ஆன்மா உணருதுங்கிறது சும்மா கிடையாது, அனுபவம் பெற்று உணரணும். ஆன்மா உணர்றேன் அப்படின்னு சும்மா உட்காந்தீங்கன்னா உட்கார விட மாட்டாங்க. நிறைய அசிங்கப்படணும் ஆன்மீகத்துல, உண்மை. நிறைய அசிங்கப்படணும், அவமானங்கள் படணும். அதுலயும் கடந்து இறைவனை பிடிச்ச மாதிரி நம்ம நிக்கணும். நம்ம எனக்கு ஆன்மா முக்கியம், ஆண்டவன் முக்கியம், எனக்கு கோவில் முக்கியம், எனக்கு சிவம் முக்கியம் அப்படின்னு புடிச்சுக்கிட்டே இந்த அசிங்கத்தை அவமானக்குள்ளேயும் நம்ம கடந்துட்டே இருந்தோம்னா மனம் பக்குவம் அடையும். என்னைக்காவது ஒரு நாள் வெளிச்சத்தை இறைவன் கொடுத்துருவான். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, யார் யாரெல்லாம் உங்களை வந்து அசிங்கமா நினைச்சாங்களோ, அவமானப்படுத்துறாங்களோ, அவங்க எல்லாருமே உங்களை போற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் தான். நான் கடந்து வந்த பாதையில நான் எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்கேன்னு நிச்சயமா வந்து என்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஆன்மீகத்துல பெண்ணா இருந்துட்டு அசிங்கம் மட்டும் இல்லை, எவ்வளவு அவமானங்கள் பட்டிருக்கேன். இந்த தேகத்தை வந்து எத்தனை பேர் வந்து கேவலமா ஒரு இழிவா பேசியிருக்காங்க, புறம் பேசியிருக்காங்க. பெண்ணா இருக்கிற இந்த தேகத்தை, மனதை எந்த அளவுக்கு உடைத்திருக்காங்க.
எந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நான் கடந்து வந்திருக்கேன். விஷயத்துல இருந்து இதெல்லாம் உண்மைதான் சுவாமி. மாந்திரிகத்துல இருந்து கட்டுகள்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே நான் எதிர்ப்பேன் ஒரு காலகட்டத்துல. நான் யூடியூப்ல போட மாட்டேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்றாங்க பாத்தீங்களா நெகட்டிவா, அவங்களெல்லாம் எதிர்த்து நிற்கும் போது ஒரு நெகட்டிவான காற்று அலைகளை அவங்க அனுப்புவாங்க. அதுக்காக செய்வினையாமா கட்டு அதெல்லாம் சும்மா. ஆனா என்னன்னா ஒரு ஒரு நெகட்டிவ், இப்போ ஒண்ணும் இல்லை, நான் கோவமா உங்களை திட்டுறேன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு கோவம் வருமா வராதா? கட்டாயம் வரும். அதுதான் அந்த நெகட்டிவ். இப்ப நான் அன்பா பேசுறேன் அப்படின்னா உங்களுக்கு சிரிப்பு வரும், அன்பா இருப்பீங்க. நான் எதை கொடுக்கறனோ அதுவாவே நீங்க மாறுவீங்க. இதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்படி மாறக்கூடாது. யாராவது கோபத்தை கொடுத்தாலும் அன்பா நம்ம இருக்கணும். அதனால அந்த மாதிரி ஒரு அலைகளை வந்து அனுப்பி நமக்கான ஒரு மன அழுத்தத்தை ஏற்படுத்துவாங்க. நமக்கான எப்படி சொல்றதுன்னா சொல்ல முடியாத ஒரு எண்ணத்துக்குள்ளேயே நம்மளை வந்து வச்சிட்டு இருப்பாங்க. பல கஷ்டங்களை தாண்டி வந்துதான் இன்னைக்கு உங்களுக்கு எளிமையா வந்து நான் மட்டும் இல்லை, ஆன்மீகத்துல நான் தன்னை உணர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு உயிர்களுடைய பின்னாடி பாத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கஷ்டம் இருக்கும். இப்போ ஒரு சிலையை வந்து உளிகொண்டு நம்ம வந்து செதுக்குறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 10,000 உளியாவது அது வாங்கும், அடி வாங்கும். அந்த மாதிரி ஆன்மீகத்துல உண்மையா வருவோர்கள் வந்து கோடி அடி வாங்குவாங்க. அதான் சொல்லவே முடியாது. சாமி சரணம். அந்த அளவுக்கு அவங்க இறைவனை பிடித்து இருந்தால் இறைவனை உள்ளுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் இது எல்லாத்தையும் எப்படிங்கிற நொடியில மாத்திருவார். இது நானே சாட்சி உங்களுக்கு. அப்படிங்கும்போது பெருசா என்ன சொல்லிட போறேன், ஆன்மீகத்துல இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நீ சுவாமியை கும்பிட்டாலும் சரி, சிவனை வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் உனக்குள்ள இவன் சிவன் இருக்கான், ஈசன் இருக்கான், உனக்குள்ளேயும் ஒரு ஆன்மீகம் இருக்கு. எல்லா உயிருக்குள்ளேயும் ஆன்மீகம் இல்லைன்னா பிறக்க முடியாது. சிவ சிவ. இல்லம்மா நீங்க சொன்னீங்க பாவத்தாலதான் பிறக்கிறோம் நம்ம அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன் புண்ணியத்தால பிறக்க கூடாதா? புண்ணியம் செஞ்சுட்டே போக மாட்டோமா நம்ம? சாமி சரணம். முக்காவாசி உயிர்கள் வந்து பாவப்பட்ட உயிர்கள், அது துன்பத்துக்குன்னே பிறக்குது, துன்பத்திலே இறக்குது. ஏதோ ஒரு சில உயிர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா புண்ணிய ஆன்மா, அது பாவப்பட்ட ஆன்மாக்களுக்கு உதவி செய்வதற்காகவே பிறக்குது. அப்புறம் அது புண்ணியத்திலேயே அதுவும் இறந்துருது. இதுவும் ஒரு வகையில வந்து போயிட்டு இருக்கு. அதனால உங்களை நீங்க உணருங்க சுவாமி. பரஞ்ஞான சேனல் நான் சொல்றேன், நல்லா உங்களை நீங்க உணர்ந்து இருக்கணும். முக்கியமா பாருங்க, வாரத்துல ஒரு நாளாவது மௌனத்தை கடைபிடிங்க. இல்ல தின தினம் 2 மணி நேரமாவது முதல்ல வாய் பேசாம இருங்க. மௌனங்கிறது மனசுக்கு தான், மனசை மௌனமா வச்சுக்கணும், அது முடியாது. இப்ப என்ன பண்ணுன்னா முதல்ல 2 மணி நேரம் வாய் பேசக்கூடாது. இப்ப வாய் பேசக்கூடாதுன்னா இந்த மாதிரி ஒரே இடத்துல அமர்ந்துகிட்டே இருக்கணும். முதல்ல உடலுக்கான மௌனத்தை கொடுத்தாதான் மனம் மௌனமா இருக்கும். அப்ப உடம்பெல்லாம் ஆட்டாம ஒரே இடத்துல ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் சும்மா உட்காருங்க. அப்புறம் மனசை உட்கார வைங்க அது கூடார. அப்புறம் ஆன்மா நிலை. இப்படிதான் நீங்க வந்து மௌனத்தை கடக்க முடியும். எடுத்த உடனே ஆன்மாவுக்கு மௌனத்தை கொடுக்க முடியாது, எடுத்த உடனே மனசுக்கு மௌனத்தை கொடுக்க முடியாது. எடுத்த உடனே உடம்பு என்ன பண்ணும், உடம்பு ஆடிச்சுனாவே மனசு அங்க கெட்டு போச்சு. இப்போ முதல் மௌனம் நீங்க உங்க உடம்புக்கு கொடுக்கணும், ரெண்டாவது மௌனம் மனசுக்கு, மூணாவது தான் ஆன்மாவுக்கு, இல்லையா? முயற்சி செஞ்சு பாருங்க சுவாமி. உண்மையை வந்து எடுத்து சொல்பவர்கள் வந்து குறைவுதான்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு பிடித்தவர்கள் எடுத்து பயிற்சி செஞ்சு பாருங்க. பிடிக்கலமா எங்களுக்கு இது எல்லாமே, நாங்களாம் ஒவ்வொரு மார்க்கத்துல இருக்கணும்னா கட்டாயம் அந்த குரு என்ன சொல்றாங்களோ அதை கேளுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு குருவை பிடிச்சா நல்லவரோ கெட்டவரோ கடைசி மட்டும் அதே குருவோட தான் நீங்க இருக்கணும். குரு வழியை பின்பற்றுங்க. என்ன போதிச்சாலும் செஞ்சு செஞ்சு பாருங்க, பிரபஞ்சம் உங்களுக்கு வந்து துணையா இருக்கும். சிவாய நம.